ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நல்ல சூறு துண்டு மீன் வாங்கியிருக்கு. ஸோ அதில் வந்து நாங்கள் மீன் ஊறுகாய் போட போகிறோம். இதில் வந்து நல்லா துண்டு மீனை பார்த்து ஊறுகாய் போட எடுத்துக்கிட்டோம். மீதி உள்ளதை குழம்பு வைக்க எடுத்துட்டோம். இதில் நல்லா கழுவுனதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஒரு அரை மணிக்கூர் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு கடாய் எடுத்து அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா எல்லா மீனையும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இது வந்து நல்லா பொரியக்கூடாது, ஒரு முக்கால் ஸ்டேஜ் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்தால் போதும். நல்லா பொரிஞ்சிச்சுன்னா மீன் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் ஒரு முக்கால் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கடித்து சாப்பிட்ற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கணும். இன்னும் இதே மாதிரி. அதுக்கப்புறமா இந்த கடாயை கொஞ்சம் கழுவி இதில் எடுத்து வச்சுருந்த எண்ணெயே ஊற்றிடலாம். ஊற்றி இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஒரு கிண்ணம் நிறையா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கி அதிலிருந்து எண்ணெய் எல்லாமே விட்டு வெளியே வரணும். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்த்துக்கக்கூடாது. தண்ணி சேர்த்துக்கிட்டால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். கொஞ்ச நாள் கெடாமல் இருக்கிறதுக்காக தண்ணியே இதில் ஆட் பண்ணவே கூடாது. இப்படி இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி அது வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து இந்த மாதிரி வரும் வரைக்கும் நல்லா வதக்கணும். இது சட்டியில் பிடிக்கும், அதனால் நம்ம கிண்டியே விட்டுட்டே இருக்கணும். இப்போ இது கூட நமக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நல்ல மிளகு பொடி பொடிச்சு போடணும். நாங்கள் வந்து காரம் எதுவும் சேர்த்துக்கல, ஏன்னா ஆல்ரெடி காரம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுட்டு இதையும் இது கூட கலந்து விட்டுறணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த புளி கரைசலெல்லாம் வந்து நல்லா கொதிவிட்டு நல்லா வெந்து இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்க தான் செய்யணும். அதுக்கப்புறம்தான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை பொடிச்சு அரை ஸ்பூன் அது கூட சேர்த்துக்கணும். அப்போ இன்னும் மணமாகவும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மீனையும் அது கூட போட்டு கலந்து விட்டுறணும். ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா குக் ஆகணும். மசாலா எல்லாமே இந்த ஃபிஷ் துண்டில் வந்து பிடிக்கணும். அதுக்காக கொஞ்சம் நல்லா கிளறி அது கொஞ்சம் எல்லாமே ஒன்றோட ஒன்று கலந்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு இப்போது ஃபிஷ் ஊறுகாய் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. மீன் ஊறுகாய் நீங்கள் சாப்பிட்ருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye friends.